சிங்கப்பூர் குரு கடாட்சி மையன்பர்களுக்கு வணக்கம். இந்த பறவையார் மாளிகை வந்து எண்ணற்ற சிறப்புடைய இந்த பறவையார் திருமாளிகை வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வந்து சாமி அடிய முடியும் பார்க்க முடியாது, எங்கேயுமே அடிய முடியும் சிவபெருமானை அடிய முடியும் பார்த்தது கிடையாது. பறவையார் விட்டு நல்லபடி பார்த்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. 63 நாயன்மாரில் சோமாசி நாயனார் அப்படின்னு ஒரு நாயன்மார். அவர் வந்து இந்த இடத்துல டெய்லியும் தூதுவளை வச்சுட்டு போவார். ஏன் தூதுவளை வச்சுட்டு போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சிவபெருமான் கடைசியில் வந்து வேள்வி முடிந்து அவிழ்பாகம் வந்து சிவபெருமானுக்கு உயிர்த்தது. சிவபெருமானை நேரடியாக அந்த அவிழ்பாகத்தை வாங்கணும் என்கிறதுக்காக சாமி வந்து இங்கே வந்து தூதுவளை வச்சுட்டு போவார். சுந்தரர்கிட்ட சொல்லி அங்கே வந்து சாமிகிட்ட போய் சொல்லுவார், தேவராஜர்கிட்ட சொல்லுவார், சிவபெருமான்கிட்ட சொல்லுவார், இது மாதிரி சோமாசினார் வந்து ஒரு வேள்வி பண்ண போகிறாரு, அதுக்கு வந்து நீங்கள் நேரடியாக போய் அவிழ்பாகம் வாங்கணும் அப்படின்னு தூது சொன்ன இடம் வந்து இந்த இடம். அதே மாதிரி திருமுதுகுன்றாத்தில் காசு போட்டு திருவாரூர் கமலாலயத்தில் காசு எடுத்த இடம் இந்த இடம். திருமுதுகுன்றாத்தில் காசு போட்டு திருவாரூர் கமலாலயத்தில் எடுத்த இடம் இந்த இடம். அதேமாரி திருவாரூரில் வந்து தேர் விழா நடக்கும், பெரிய திருவிழா. பங்குனி உத்திரத்தில் வந்து ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய தேர் திருவாரூர் தேர். அந்த விழாவுக்கு வந்து அடியார்கள் பக்தர்கள்லாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு பரவையார் சுந்தரமூர்த்தி சாமியோட மனைவி பரவநாச்சியார் அவங்க வந்து சுந்தரமூர்த்தி சாமிகிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறைய பக்தர்கள்லாம் வராங்க, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு சமைச்சு போடணும், அந்த சாப்பாடு சமைச்சு போடுறது நெல் தானியங்கள் இதெல்லாம் தேவைப்படுது, அதனால் வந்து இது வேணுங்கிறதுக்காக சுந்தரர்கிட்ட போய் சாமி பரவநாச்சியார் அம்மா சொல்லுவாங்க. இவர் சுந்தரர் போய் சிவபெருமான்ட்ட கேட்பார், எனக்கு இது மாதிரி நெல் தானியம்லாம் தேவைப்படுது, எனக்கு இது வேணும்னு சொன்னேன். அவர் வந்து நெல் தானியம்லாம் கொடுத்த இடம், பூதங்கள் வந்து நெல் தானியம்லாம் கொடுத்த இடம் இந்த இடம். அதை சாமி சொல்லுவார், நீலா நினைந்தடியே நித்தலும் கைத்தொழுவேன் வானன கண்மடவால் அவள் வாடி வருந்தாமே, கோலலி எம்பெருமான் குன்றையூர் சில நெல்லு பெற்றேன் ஆளிலை எம்பெருமான் அவை அட்டித்தரப்பணிகள் பரியமடனோன. இந்த நெல் கோட்டை நிறையா சாமி கொடுத்துருவார் நெல் மலையை, அதை நாங்கள் எப்படி எடுத்து போகிறோம்னா பரியமடான்னு வெறும் பூதங்களாக அனுப்பிவிடுவார். இந்த இடம் வந்து எண்ணற்ற சிறப்புடையது, கைலாயத்துக்கு நிகரான உள்ள இடம். இங்கேயே.